Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ் பாஸ்தா. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னது நம்ம பார்த்துடலாம். பாஸ்தா இரநூத்தி ஐம்பது கிராம், எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, கேரட் ஒன்று, தக்காளி விழுது ஒன்று, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சிவப்பு மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன், தக்காளி சாஸ் ரெண்டு டீஸ்பூன், கொத்தமல்லி இலை சிறிதளவு. இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் வெ வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்க்கலாம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கேரட் ஆட் பண்ணலாம். கேரட் ஆட் பண்ணிவிட்டு இது வேகிறதுக்கான உப்பு நம்ம ஆட் பண்ணலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணலாம். தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்சு ஆட் பண்ணிவிட்டு கூடவே மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை ஆட் பண்ணலாம். பாஸ்தாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டதும் நம்ம இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இப்போ நம்ம தக்காளி சாஸ் ஆட் பண்ணலாம். தக்காளி சாஸ் வந்து ரெண்டு டீஸ்பூன். ஆல்ரெடி வந்து தக்காளியை வந்து ஒரு தக்காளியை மிக்ஸி ஜாரில் அரைச்சி அதை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இது ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததும் இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போது நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸும் ஓரிகானோவும் சேர்த்து மல்லி இலை தூவி இறக்கணுன்னா சுவையான டேஸ்டியான veg pasta ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.